நெல்லை புதுப்பேட்டை ரொட்டிக்கடை ஸ்டாப்பில் ஆட்டோ ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் எட்டாவது வருஷாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பதுக்குள் சங்கல்பம், கும்ப பூஜை, கணபதி ஹோமம் நடைபெற்றது. காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பதுக்குள் அபிஷேகம், வருஷாபிஷேகம் நடைபெற்றது. மதியம் பன்னிரண்டு மணிக்கு அலங்காரம், தீபாராதனை, பூஜை நடைபெற்றது. மதியம் ஒரு மணிக்கு மேல் அன்னதானம் நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை திருநெல்வேலி புதுப்பேட்டை ரொட்டிக்கடை ஸ்டாப் திருநெல்வேலி மாவட்ட பேட்டை ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கம் தலைவர் என் பிரேம் நசீர், செயலாளர் ஏ பழனி, பொருளாளர் கே அமீர் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.